கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுபாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை சஷ்டி. இரவு ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை சப்தமி. ஆயில்ய நட்சத்திரம் காலை எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் மக நட்சத்திரம். தியாகியம் முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து ஏழு நாளிகைக்கு சித்த யோகம். இன்று சுப முகூர்த்த தினம். இன்று சஷ்டி விரதம். திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஸ்ரீ நரசிம்ம மூலவருக்கு திருமஞ்சன சேவை. திருவாஞ்சியம் ஸ்ரீ முருகப்பெருமான் புறப்பாடு கண்டருளல். இன்று கீழ் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பூராட நட்சத்திரம் காலை எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் உத்திராட நட்சத்திரம். திதி சஷ்டி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் விருச்சக லக்னம். இருப்பு ஒரு நாளிகை பூஜ்ஜியம் ஐந்து வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் பக்தி, ரிஷபம் தனம், மிதுனம் லாபம், கடகம் ஆக்கம், சிம்மம் வெற்றி, கன்னி பரிவு, துலாம் போட்டி, விருச்சகம் உயர்வு, தனுசு பெருமை, மகரம் குழப்பம், கும்பம் அன்பு, மீனம் பரிசு.